14 வயது நிரம்பிய பிறகு கிருஷ்ணரும் பலராமரும் கோகுலத்திலிருந்து மதுரா சென்று கம்சனை கொன்ற பிறகு இருவரும் சேர்ந்து மதுராவின் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர்களின் தாய் தந்தையான வாசுதேவரையும் தேவகியையும் விடுதலை செய்ய சிறைக்கு சென்றனர். அவர்களின் தாய் தந்தையை விடுதலை செய்த பிறகு தேவகி அன்னை கிருஷ்ணரிடம், அன்பு கிருஷ்ணா, நீ சாதாரண மனிதன் இல்லை. நீ முதன்மை கடவுள்களில் ஒருவரின் மனித அவதாரம். பிறந்த முதல் தினத்திலேயே கடல் நீரை பிரித்து உன் தந்தைக்கு பாதையை உருவாக்கி கொடுத்தவன் நீ. பல லீலைகளை பிறந்த தினத்திலேயே செய்தவன் நீ. இப்படி தெய்வீக தன்மைகளை கொண்ட நீ ஏன் கம்சனை கொல்வதற்கு 14 வருடங்களை எடுத்துக்கொண்டாய்? நீ நினைத்திருந்தால் பிறந்த தினத்திலேயே அவனை கொன்றிருக்கலாம். அல்லது ஓர் 2 வருடங்களுக்கு பிறகாவது நீ அவனை கொன்றிருக்கலாம். ஏன் மகனே இப்படி 14 ஆண்டுகளை கடத்தினாய்? அவனை எவ்வளவு விரைவாக நீ வதைக்கிறாயோ அவ்வளவு விரைவாக நீ எங்களை விடுவித்து இருக்கலாம், எங்களுடன் சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். எதற்காக நீ இப்படி 14 ஆண்டுகள் நேரத்தை தாழ்த்தி எங்களை இப்படி 14 ஆண்டுகள் புத்திர தவிப்பில் வாழ வைத்தாய் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, அம்மா, எல்லாம் கர்மாவின் பலன்கள்தான். நீங்கள் அறிய மாட்டீர்கள். நமது முந்தைய பிறவியில் நீங்கள் என்னை 14 ஆண்டுகள் காட்டிற்கு வனவாசம் செய்ய அனுப்பி வைத்திருந்தீர்கள். அதற்கான கர்ம பலன்தான் இது என்றார் கிருஷ்ணர். தேவகி அன்னை வியப்படைந்து, என்ன சொல்கிறாய் மகனே? நான் உன்னை 14 ஆண்டுகள் வனவாசம் செய்ய காட்டிற்கு அனுப்பினேனா? இது எப்படி சாத்தியமாகும்? ஏன் இப்படி சொல்கிறாய் நீ என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், அம்மா, உங்களுக்கு உங்களது முந்தைய பிறவியின் நினைவுகள் எதுவும் இருக்காது. கடந்த பிறவியில் நீங்கள் ரகுகுல மன்னன் தசரதரின் மனைவியாக கைகேகியாக இருந்தீர்கள். நான் ராமச்சந்திரனாக பிறந்திருந்தேன். பலராமர் அண்ணா லக்ஷ்மணனாக பிறந்திருந்தார். நாங்கள் இருவரும் தங்களால் தான் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றோம் என்றார். அதிர்ச்சியும் ஆச்சரியமும் சேர்ந்து கொண்டார் தேவகி. நீ என்ன சொல்கிறாய் மகனே? நான் கைகேகி என்றால் கௌசல்யாவும் சுமத்திராவும் யார், எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டார். யசோதை அன்னைதான் கௌசல்யாவாக பிறந்திருந்தவர். ரோகிணி அன்னை சுமித்திராவாக பிறந்திருந்தார். கடந்த பிறவியில் கௌசல்யா அன்னையும் சுமித்திரா அன்னையும் உங்களால் 14 ஆண்டுகள் அவர்களது மகன்களை பிரிந்து துன்பத்தில் வாழ்ந்தனர். அந்த கர்மாவின் பலனாக அவர்கள் அடைந்த அந்த துக்கத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதால் போன பிறவியில் அவர்கள் இருவரும் இழந்த அந்த 14 வருட புத்திர சுகத்தை இந்த பிறவியில் அவர்கள் இருவரும் அடைய வேண்டும் என்பதற்காகவும் தான் பலராமர் அண்ணா உங்கள் கர்ப்பத்தில் உருவாகி கருவிலேயே தேவகி அன்னையின் கர்ப்பத்திற்கு மாற்றப்பட்டும், நான் உங்கள் கர்ப்பத்தில் பிறந்து யசோதை அன்னையின் வீட்டிற்கு மாற்றப்பட்டும் எங்களது 14 ஆண்டுகால வாழ்க்கையை அவர்களுடன் வாழ்ந்தோம் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் சொல்லியதை கேட்டதும் தேவகி அன்னை மனம் உடைந்து போய் பலராமரையும் கிருஷ்ணரையும் அணைத்து கொண்டு அழுதார்? இப்படி திரேத யுகத்தில் கௌசல்யா, சுமத்திரா, கைகேகியாக விஷ்ணுவின் ராம அவதாரத்திற்கு அன்னையாக இருந்தவர்கள்தான் விஷ்ணு பகவானின் கிருஷ்ண அவதாரத்திற்கும் அன்னையாக இருக்கவும் முற்பிறவியின் கர்மாக்களை அனுபவிக்கவும் மீண்டும் யசோதா, ரோகிணி, தேவகியாக பிறந்திருந்தார்கள். இது போல் சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.